இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், உலகக்கோப்பை நெருங்கிவிட்ட நிலையில் அனைத்து அணிகளும் உலகக்கோப்பைக்காக தீவிரமாக தயாராகி வருகிறது. உலகக்கோப்பையை வெல்ல வாய்ப்புள்ள அணிகளில் ஒன்றாக பார்க்கப்பட்ட கோலி தலைமையிலான இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சொந்த மண்ணில் ஒருநாள் தொடரை இழந்து நிற்கிறது. உலகக்கோப்பைக்கு முந்தைய கடைசி தொடரில் இந்திய அணி தோல்வியை தழுவியுள்ளது. உலகக்கோப்பைக்கான அணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஒரு சில இடங்களுக்கான தேர்வு மட்டுமே இனிமேல் செய்யப்பட உள்ளது. நாலாம் வரிசை வீரருக்கான தேடல் இன்னும் முடிந்தபாடில்லை. ஆசிய கோப்பை, வெஸ்ட் இண்டீஸ், நியூசிலாந்து ஆகிய தொடரில் சிறப்பாக ஆடிய ராயுடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் 3 போட்டிகளில் சரியாக ஆடாததை அடுத்து கடைசி 2 போட்டிகளில் அணியிலிருந்து நீக்கப்பட்டார். கடைசி போட்டியில் ரிஷப் பண்ட் நான்காம் வரிசையில் இறங்கப்பட்டார். ஆனால் அவர் வழக்கம் போலவே சொதப்பினார். ரிசர்வ் விக்கெட் கீப்பர் தேர்வாக பார்க்கப்பட்ட ரிஷப் பண்ட் சொதப்பியதை அடுத்து அவர் அழைத்து செல்லப்படுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அதேபோல நான்காம் வரிசைக்கான வீரரும் உறுதி செய்யப்பட வேண்டும். இப்படியாக இன்னும் சில சிக்கல்கள் இருக்கும் நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி போட்டியில் டாஸ் போட்ட பின்னர் பேசிய கேப்டன் கோலி, இன்றைய போட்டியில் ஆடும் இந்திய அணி நல்ல பலம் வாய்ந்த சீரான அணி என்று கருதுகிறேன். இந்த போட்டியில் ஆடும் அணிதான் கிட்டத்தட்ட உலகக்கோப்பையில் ஆடும் அணி என்றார். நேற்றைய போட்டியில் புவனேஸ்வர் குமார், பும்ரா, ஷமி ஆகிய 3 வேகப்பந்து வீச்சாளர்களுடன் இந்திய அணி களமிறங்கியது. உலகக்கோப்பை இங்கிலாந்தில் நடப்பதால் பெரும்பாலான போட்டிகளில் இந்திய அணி 3 வேகப்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்க வாய்ப்புள்ளது. கேப்டன் கோலி இவ்வாறு கூறியதை அடுத்து இதுகுறித்து கருத்து தெரிவித்த முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர், இந்த அணி இந்தியாவின் சிறந்த 11 வீரர்களை கொண்ட அணி அல்ல என்று அதிரடியாக கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய கம்பீர், உலகக்கோப்பைக்கான அணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டதாக கருதுகிறேன். ஆனால் இந்த அணி சிறந்த 11 வீரர்களை கொண்ட அணி என்று நான் கருதவில்லை. விராட் கோலி கிட்டத்தட்ட இந்த அணிதான் உலகக்கோப்பையில் ஆடப்போகிறது என்று கூறியுள்ளார். ஆனால் இந்த அணியில் பேட்டிங் டெப்த் கிடையாது. தோனி அணியில் இணைந்தாலும் கூட இந்த அணி சிறந்த அணியாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது போட்டியாக இருக்கட்டும், ஐந்தாவது போட்டியாக இருக்கட்டும், நான்காவது போட்டியில் அதிரடியாக ஆடினார் தவான் மற்றும் ரோஹித் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஃபீல்டிங்கில் தான் ரொம்பவே சொதப்பிட்டாங்க இந்திய அணி. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் விக்கெட் கீப்பிங்கில் முக்கியமான 2 விக்கெட்டை வந்து மிஸ் செஞ்சுட்டாரு. ஸோ அந்த காரணத்தினால கண்டிப்பாக அந்த இடத்துல தோனி இருந்திருந்தாருன்னா இந்த விக்கெட் வந்து விழுந்திருக்கும். அதனால இந்திய அணி அதிக வெற்றி பெற வாய்ப்புண்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ நேற்றைய போட்டியில் தோல்விக்கு பிறகும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோனி இல்லாதனால தான் இந்திய அணி வந்து இப்படி படுதோல்வியாச்சு அப்படிங்கிற மாதிரியும் கூட கருத்து தெரிவிச்சாங்க. அதாவது சும்மா சாதாரணமாக வந்து யாரோ கேட்ச் விட்டதுக்கு வந்து அவங்க கருத்து தெரிவிக்கல. அதே போல் வந்து யாரோ பேட்டிங் சொதப்பினதுக்கு வந்து அவங்க கருத்து தெரிவிக்கல. குறிப்பாக வந்து தோனியோட பிளேஸில் ஆடினவங்க இந்த மாதிரி மிஸ் செஞ்சதுக்காக தான் கருத்து தெரிவிச்சாங்க அப்படிங்கிறதும் நம்ம இந்த இடத்துல மனசில் வச்சுக்கணும். இந்த நேரத்தில் தான் கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோனி இருந்தாலும் வந்து இந்திய அணி ஜெயிக்காது, ஏன்னா அவங்ககிட்ட பேட்டிங் டெப்த் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ரசிகர்களோட ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கௌதம் கம்பீர் சொல்றது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.